இதுவும் 67 ரூபா. டபுள் எக்ஸ்எல் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா 85, 90 அந்த மாதிரி கலெக்ஷன்ல அவைலபிள் இருக்கு. அதுக்கு இதுவும் 67 ரூபா. செட் ரேட் பார்த்தீங்கன்னா 133. இந்த செட் ரேட் பார்த்தீங்கன்னா 168. இது வயல் சாரினா இந்த மாதிரி கலெக்ஷன் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்கோம். இதுல இந்த மாதிரி வெல்வெட் பீஸ் உள்ள துணியில பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸ். Colour match. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெயிட்டிங் பண்றதுக்கு ரொம்ப நல்லது, நன்றி. ஏன்னா நீங்க வந்து தொடர்ந்து வர அடுத்த வீடியோல வரவேன்னு சொன்னேன், அதனால இங்க இந்த வாட்டி பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ காமிக்க போறேன். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்டி கலெக்ஷன்லாம் நிறைய வெரைட்டி வச்சிருக்கேன். நைட்டி பிளஸ் நைட் ட்ரெஸ் ரெண்டு கலெக்ஷனுமே வச்சிருக்கோம். நைட் ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காம்போ பேக்கிங்ல ஒரு பாக்ஸ் வரும். நீங்க தாராளமா அந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாவே ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். நைட் ட்ரெஸ் ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 223 ரூபாயில இருக்கு. 223 ருபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ்ல வந்து 10 டிசைன்ஸ் வரும். 10 பீஸ் 10 டிசைன்ஸ், கேட்டலாக் மாடல், 10 கலர்ஸ் தனித்தனியா இருக்கும். அந்த காம்போ அப்படி தாராளமா நீங்க ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் 223 ரூபாயில வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா 283. அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா 335. அதுக்கு அடுத்து வந்து வெரைட்டிக்கு பொறுத்த ரேட் வரும். அந்த மாதிரி சைஸஸ் பாத்தீங்கன்னா S, M, L, XL, double XL அந்த மாதிரி 5 சைஸ்லயுமே அவைலபிளா இருக்கு. நீங்க தாராளமா ஒரு பாக்ஸ் மட்டுமே தூக்கிடலாம். உங்களுக்கு என்ன சைஸ் தேவைப்படுதோ நீங்க ஒரு சைஸ்லயே என்ன வெரைட்டி டிசைன் பிடிச்சிருக்கு அந்த டிசைன் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். நைட்டில ஸ்டார்டிங் ரேட் 223. அடுத்து ஃபைனல் ரேட் 400 சில்லர் வரை அவைலபிளா இருக்கு. கலெக்ஷன் நிறைய வெரைட்டி வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து நைட்டி வருதுன்னா நைட்டி எக்ஸ்எல் சைஸ்ல பாத்தீங்கன்னா ப்ராசின் நைட்டி வந்து ரேட் வந்து நம்ம 108 ரூபாயில அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா 108லேயே உங்களுக்கு ஜிப்பு மாடல், பைப்பிங், டைட்டனிங் எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கும். ஒரு கட்டில் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி 5 பீஸ் வரும். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்த ரேட் பாத்தீங்கன்னா 128, 134, அப்புறமேட்டு 137 அந்த மாதிரி அடுத்த அடுத்த ரேட்லாம் உங்களுக்கு தனித்தனியாக டிசைனுக்கு தனித்தனியாக டிசைன்ஸ் கூடும். இப்போ வெரைட்டி டிசைன்ஸ் என்ன என்ன அவைலபிளா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது பாருங்க, ஜிப்பு மாடல் அவைலபிளா இருக்கு, டைட்டானிக் மாடல் அவைலபிளா இருக்கு, இந்த மாதிரி பைப்பிங் மாடல் அவைலபிளா இருக்கு, ஜிப்பு இல்லாம இந்த மாதிரி காலர் பேட்டர்ன் அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து காலர்ல இன்னொரு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி காலரும் அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து எலாஸ்டிக் அவைலபிளா இருக்கு. மொத்தம் பாத்தீங்கன்னா நைட்டில வந்து 5 பேட்டர்ன்ல நம்மகிட்ட நைட்டி கலெக்ஷன் நிறைய வெரைட்டி இருக்கு. ஒரு செட்டு எடுத்தீங்கன்னா தாராளமா ஹோல்சேல் வாங்கிக்கலாம். ஒரு செட்ல பாத்தீங்கன்னா 5 பீஸ், 5 கலர்ஸ், 5 டிசைன்ஸ் வரும். எல்லாமே காம்போ பேக்கிங் தான். நீங்க தாராளமா செல்ஃப் யூஸ்க்கும் எடுத்துக்கலாம், சேல்ஸ் பண்றதுக்கும் எடுத்துக்கலாம். எதுக்கு நாளே எடுங்க, எல்லாமே 5 பீஸ் தான். நீங்க எந்த கட்டு தூக்குனாலும் அந்த மாதிரி 5 பீஸோட ஒரு செட் வரும். அந்த செட் அப்படி எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த செட் ரேட் பாத்தீங்கன்னா 133. இந்த செட் ரேட் பாத்தீங்கன்னா 168. இது வந்து ரஜ்வாடியில ஹெவி கலெக்ஷன். இதுவும் 168. இது ரஜ்வாடியில 156, 140, 146 அந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்லயுமே உங்களுக்கு நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. இது எக்ஸ்எல், இதே மாதிரி டபுள் எக்ஸ்எல். டபுள் எக்ஸ்எல் ரஜ்வாடியில ஹெவி கலெக்ஷன் பாத்தீங்கன்னா 156, 165, 140, 130 அந்த மாதிரி டபுள் எக்ஸ்எல் வந்து 130 ருபீஸ்லேருந்து ரஜ்வாடி கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு.
இந்த எல்லா கலெக்ஷன் பாத்தீங்கன்னா 130 ரஜ்வாடிலே. இதுவும் அதே மாதிரி தான் 5 piece 5 colours 5 colour 5 designs 130லேருந்து ரஜ்வாடிலே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்தெல்லாம் வெரைட்டிக்கு பொறுத்த ரேட் மாறும் உங்களுக்கு. பட்டிக் டிசைன் நைட்டி வேணும்னா உங்களுக்கு சுங்குடி நைட்டியும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பாந்தனி டிசைன் பட்டிக்கு 173 ரூபா போட்டிருக்கு. இதுலயுமே அதே மாதிரி பைப்பிங்கு, இது ஜிப்பு, டைட்டானிக், காலர் எல்லா வெரைட்டியுமே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் டிசைன் உங்களுக்கு மேட்சிங் கான்ட்ராஸ்ட் வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து டிசைன் மட்டும் கலர் மேட்சிங் மாறும் உங்களுக்கு. மிக்ஸ் மேட்ச் டிசைன்ஸ்லயுமே இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரேட் வந்து 165 ரூபா. ஜிப்பு இருக்கு, பைப்பிங் இருக்கு, டைட்டானிக் இருக்கு, மூணு மாடலுமே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி ப்ராசின்லேயே நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா டார்க் சார்ட்டு, இது பாத்தீங்கன்னா லைட் கலர் சார்ட்டு. இதோட ரேட் 133, இதோட ரேட் 143. அந்த மாதிரி ஒவ்வொரு ரேட்டுக்குமே தனித்தனி கலெக்ஷன்ல ஏகப்பட்ட டிசைன்ஸ் ஃபுல்லா வச்சிருக்காங்க. இது எல்லாமே XXL nightie தான். XXL starting rate பாத்தீங்கன்னா 85, 90 அந்த மாதிரி கலெக்ஷன்ல அவைலபிள் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா 180, 150, 190 வரை அவைலபிளா இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு நைட்டிலே எம்ப்ராய்டரி ஒர்க்கும் அவைலபிளா இருக்கு. நைட்டிக்கு எம்ப்ராய்டரி நெக் கலெக்ஷன்ல ரேட் பாத்தீங்கன்னா 186. இந்த மாதிரி நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா 181, 181ல. அதே மாதிரி 5 பீஸ் 5 டிசைன்ஸ் வந்துடும் 181. அதுக்கடுத்து சால் நைட்டி வேணும்னா சால் நைட்டியுமே நம்மகிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா அதுவுமே 5 பீஸ் அவைலபிளா இருக்கும். பைப்பிங், டைட்டானிக், ஜிப் எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். Dupatta matching nighty, nighty with dupatta உங்களுக்கு. இது பாருங்க, இது நைட்டி, இது வந்து துப்பட்டா. சேம் மேட்சிங் டு மேட்சிங்கே உங்களுக்கு துப்பட்டா கொடுத்துருக்காங்க. காட்டன்லேயே அதே மாதிரி 2 மீட்டர் துப்பட்டா வரும். இதுலயுமே உங்களுக்கு அதே மாதிரி பைப்பிங் நெக் இருக்கு, டைட்டானிக் இருக்கு, ஜிப்பு மாடல் 3 மாடலுமே இருக்கு. 249ல இந்த கலெக்ஷன் ரேட் இருக்கு. அதுக்கு அடுத்து 3XL nightie வேணும்னா 3XLமே நம்மகிட்ட நைட்டில நிறைய வெரைட்டி இருக்கு. 3XLோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 151, 151 ருபீஸ்லேருந்து அவைலபிளா இருக்கு. இதுவும் அதே மாதிரி 5 பீஸ் 5 கலெக்ஷன். இப்போ ரஜ்வாடி வேணும்னா 3XL வந்து 179, 179 ருபீஸ். இது ப்ராசின் பிரிண்ட் வேணும்னா 151, 151 ருபீஸ். அதுக்கு அடுத்து நைட்டில வந்து ஃபீடிங் நைட்டி வேணும்னா ஃபீடிங் நைட்டியுமே நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் இருக்கு. அப்புறம் முக்காக்காய் நைட்டி வேணும்னா முக்காக்காய் நைட்டியுமே நம்மகிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. நைட்டிக்கு பொறுத்த எல்லா வெரைட்டியுமே நிறைய நிறைய வெரைட்டி கலெக்ஷன்ல நம்ம வச்சிருக்கோம். அதுக்கு இப்போ அடுத்து வரது வந்து உங்களுக்கு உள்பாவடை இன்ஸ்கர்ட் வந்து வருது. சாரீஸ்க்கு தேவைப்படுறது இன்ஸ்கர்ட்வே நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்ல வந்து நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. ஒரு 10 பீஸ் அப்படியே எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இப்போ பாக்குறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்பாவடை. இதுவும் அதே மாதிரி கட் கட்டா கட்டியிருப்பாங்க. நீங்க தாராளமா எந்த செட் பிடிச்சிருக்கு அந்த செட் அப்படியே எடுத்துக்கலாம். 7 பாட்டும் இருக்கு, 8 பாட்டும் இருக்கு. 7 பாட்டு வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து 85 ரூபா.
இந்த கட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா வரும் 85 ருபீஸ் ஒரு பீஸ் ரேட்டு. 10 பீஸ் எடுத்தீங்கன்னா 850 வரும். அதே இதில் 8 பாட்டு எடுத்தீங்கன்னா 95 ரூபா, 950ல ஒரு கட்டு வந்துடும். அதுக்கு அடுத்து இந்த ஒரு வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் எம்ப்ராய்டரி வரும். அந்த மாதிரி எம்ப்ராய்டரி பார்த்தீங்கன்னா ரேட் வந்து 90 ரூபாயில 7 பாட்டு, 100 ரூபாயில 8 பாட்டு. அதுக்கு அடுத்த குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 118 ரூபாயில 7 பாட்டு, 138 ரூபாயில 8 பாட்டு. எல்லா கலெக்ஷனுமே நிறைய வெரைட்டி இந்த பக்கம் இன்ஸ்கர்ட்ல வச்சிருக்கேன். எம்ப்ராய்டரி வேணும்னா எம்ப்ராய்டரி எல்லாமே நிறைய வெரைட்டி அவைலபிளா இருக்கு. எல்லா கலெக்ஷனும் நீங்க தாராளமா ஒரு செட் எடுக்கணும்னா அந்த உள்பாவடையில வந்து 10 பீஸ் மினிமம் எடுக்கணும். அப்போதான் ஹோல்சேல் ரேட் வரும். அதுக்கு அடுத்து வந்து பிளவுஸ் கலெக்ஷன்ல பாருங்க, பிரம்மாண்டமான கலெக்ஷன் இறங்கியிருக்கு. இந்த எல்லா கலெக்ஷனுமே பிளவுஸ் வெரைட்டி உங்களுக்கு. பிளவுஸ்ல ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா வரும் 22 ரூபா தான். 22 ருபீஸ்லேருந்து கோல்டன் கலரு, மல்டி கலர் எல்லா கலெக்ஷனுமே அவைலபிளா இருக்கு. இது ரேட் பாத்தீங்கன்னா 22 ரூபா மட்டும் தான். 20 பீஸோட ஒரு பேக்கிங் வரும். அந்த பவுச்சை அப்படியே எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தெல்லாம் கலெக்ஷனுக்கு பொறுத்த ரேட்டு வெரைட்டி எந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படி ரேட். இது 33 ரூபா ஒரு கலெக்ஷனு. இது காட்டன் வெரைட்டி உங்களுக்கு வந்து 39, 39 ருபீஸ்ல அந்த மாதிரி ஃபேன்சி காட்டன் அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி டிஜிட்டல் சில்க் பாத்தீங்கன்னா 57 ரூபா. இந்த மாதிரி லைட் கலர் மேட்சிங்ல பாத்தீங்கன்னா 32 ரூபா. இன்னும் வெரைட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் பிட் வந்து அங்க ஃப்ரண்ட்லயும் நிறைய கலெக்ஷன் வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து ரெடிமேட் பிளவுஸ் வேணும்னா இந்த பக்கம் ரெடிமேட் பிளவுஸும் நிறைய கலெக்ஷன் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சபிளோட நீங்க அப்படியே தலைவலியா போடுறது ரெடிமேட் பிளவுஸ். சைஸ் வந்து இதுல வந்து XL, XXL ரெண்டு சைஸுமே வரும். இந்த மாதிரி முக்கா கையோட வந்துடும். கை எல்லாமே நல்லா பெருசா வரும். இந்த மாதிரி ஸ்ட்ரெச் ஆகும். தலைவலி அப்படியே போடணும். ஸ்ட்ரெச்சபிள் துணி, ஃப்ரண்ட் பேக் அந்த மாதிரி வந்துடும். ரேட் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா இதுல வந்து 52 ரூபாலேருந்து இருக்கு. 52 ருபீஸ்லேருந்து அவைலபிளாக இருக்கு. ஒரு கட்டு 5 பீஸ் வரும். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தெல்லாம் வெரைட்டி தனித்தனி வெரைட்டி தனித்தனி ரேட். இது பார்த்தீங்கன்னா 69 ருபீஸ் பிளைனு. இதில் பிரிண்ட் பார்த்தீங்கன்னா 71 ருபீஸு. இதில் இந்த மாதிரி வெல்வெட் பீஸ் உள்ள துணியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 79 ருபீஸு. கலர் மேட்சிங் பாருங்க, எவ்வளோ சூப்பரான கலர். எல்லாமே உங்களுக்கு தேவையான கலர், மெயினான கலர்ஸ் தான் வச்சிருக்கோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டில் நீங்கள் தாராளமாக ஒரு செட் எடுத்துக்கலாம். நைட்டி மாதிரி இதுவும் 5 பீஸ் 5 பீஸ் பேக்கிங். இதோட rate 71 rupees. Multi colour, Kalamkari designs எல்லாமே. பூனம் சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி எந்த கலர்ஸ்க்கே நீங்கள் அந்த பிளவுஸ் அப்படியே வியூ பண்ணிக்கலாம். இதுலேயே அடுத்த ரேட் பார்த்தீங்கன்னா 86, 86 ருபீஸ்லேயே இருக்கு. இந்த ரேட்டு கூட கூட உங்களுக்கு மெட்டீரியல் நல்ல திக்னஸ் கூடிட்டே இருக்கும் உங்களுக்கு. இந்த full and XXL, XL ரெண்டு சைஸ்லேயுமே அவைலபிளாக இருக்குது. அப்படி ஸ்ட்ரெச்சபிள் தான். நம்ம டாப்ஸ் எப்படி போடுறீங்க அதே மாதிரி தான் இந்த வெரைட்டி. அதுக்கு அடுத்து வந்து வேறது வந்து உங்களுக்கு சுங்குடி சாரி, காட்டன் சாரீஸ், இந்த எல்லா கலெக்ஷனும் இந்த பக்கம் வச்சிருக்கோம் உங்களுக்கு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வயல் சாரீஸ். இது பார்த்தீங்கன்னா full and full cotton saree, பெரியவங்க கட்டுற மாதிரி காட்டன் சாரீஸ் நம்மகிட்ட நிறைய வெரைட்டி அவைலபிளாக இருக்கு. இந்த எல்லா சாரீஸுமே நீங்கள் தாராளமாக ஹோல்சேல் வாங்கிக்கலாம். வயல் சாரினா இந்த மாதிரி கலெக்ஷன் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சிருக்கோம். எல்லாமே டிஃப்ரெண்ட் வெரைட்டி தான். நீங்கள் தாராளமாக இதுலேயுமே அதே மாதிரி தான் 4 பீஸ் மினிமம் எடுத்துக்கலாம். 4 பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லேயே கொடுத்துருவாங்க.
இந்த எல்லா வெரைட்டியுமே நீங்க தாராளமா இன்னும் பிளவுஸ் பிட் காட்டணும். சாரி, பிளவுஸ் பிட்ல ஒர்க் பிளவுஸ் அவைலபிளா இருக்கு. இந்த ஃப்ரண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் பிளவுஸ்ல நிறைய கலெக்ஷன் இறங்கியிருக்கு. ஒர்க் பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல் வெல்வெட்லேயே ஒர்க் பிளவுஸ். ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா 86 ரூபா தான். 86 ருபீஸ்லேயே வெல்வெட் கலெக்ஷன் 10 பீஸோட பவுச் வருது. இந்த ஒரு பவுச் எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமா ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கோல்டன் கலெக்ஷன் ஒரே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன்லேயே எல்லா டிசைன்ஸ் தனித்தனியாக வந்துடும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக மேலே ஸ்டோன் ஒர்க்கோட வரும் 164. கோல்டன்ல வந்து கம்மி ரேட்ல வேணும், கம்மி ரேட்டும் இருக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 118. இன்னும் இதோட கம்மியாக விரும்புறீங்கன்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. இது பாருங்க, மல்டி கலர் எம்ப்ராய்டரியோட வரும் 67 ரூபா. 67 ருபீஸ்ல நம்மகிட்ட வந்து ஒர்க் பிளவுஸ் அவைலபிளா இருக்கு. இதே இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் 67 ரூபா. கலர் மேட்சிங்கும் இருக்கு, கோல்டனும் அவைலபிளா இருக்கு. அதுக்கடுத்து இந்த மாதிரி டார்க் சார்ட் பார்த்தீங்கன்னா இதுவும் 67 ரூபா. 67 ருபீஸ்ல நம்மகிட்ட ஒர்க் பிளவுஸ் அவைலபிளா இருக்கு. அதுக்கடுத்து அந்த ஸ்பெஷல் சொல்றீங்கன்னா அதுலயுமே உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ் வந்துச்சு. ரேட் பார்த்தீங்கன்னா வரும் 118 ரூபா. 118, 118 ரூபால இந்த மாதிரி ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க்கும் அவைலபிளா இருக்கு. அதுலயுமே டிசைன்ஸ் நிறைய இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி ஃபேன்சி டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அதுக்கடுத்து இந்த மாதிரி வெரைட்டி பார்த்தீங்கன்னா 145 ரூபா. ஸ்லீவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் வரும். அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து வரும் ஸ்லீவுக்கு ஒர்க், அப்புறம் முதுகுக்கும் ஒர்க் கேட்குறாங்கன்னா அதுவும் அவைலபிளா இருக்கு. 176 ரூபா. ரங்கோலி சில்க் ஃபேப்ரிக்ல அவைலபிளா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு ஃபுல் பெரிய ஒர்க் வந்துடும், ரெண்டு ஸ்லீவுக்கும் ஒர்க்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா முதுகுக்கும் ஒர்க்கு. இது வந்து முது கழுத்துக்கும் ஒர்க் வரும் உங்களுக்கு. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஃபேன்சி பிளவுஸும் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு உங்களுக்கு. வந்து காட்டன் வெரைட்டிலே உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி பிளவுஸ் இப்போ புதுசாக வந்திருக்கு. 68 ரூபா வரும். 68 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு 20 பீஸ் பேக்கிங், 20 பீஸ் பேக்கிங்ல அவைலபிளாக இருக்கு. அதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஜாஸ்மின் சில்கில் வேணும்னா ஜாஸ்மின் வெரைட்டியும் நிறைய கலெக்ஷன் இறங்கியிருக்கு. ஜாஸ்மின் சில்கில் ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 36 ரூபாலேருந்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் சில்கில் 36 ரூபா. கலர் மேட்சிங் பார்த்தீங்கன்னா 25 கலர்ஸ் வரும். 25 பீஸோட ஒரு பவுச்சு 36. அதுக்கு அடுத்து 38. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 49, 49. இதுவும் ஜாஸ்மின் தான். அதுக்கு அடுத்து இதோட ஹை குவாலிட்டி நல்லா டபுள் சைனிங் 2 டோன் மெட்டீரியல் வேணும்னா 68. இதுவும் ஜாஸ்மின் சில்க் தான். 4 வெரைட்டி ஜாஸ்மின் சில்க்ல அவைலபிளா இருக்கு. அதுக்கு அடுத்து ஃபேன்சி வெரைட்டி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஃபேன்சி உங்களுக்கு. சில்க் காட்டன்ல ஃபேன்சி வெரைட்டி வேணும்னா இது பாருங்க, ஃபுல் சைனிங் ஜெரியோட 51. இதுவுமே அதே மாதிரி 25 பீஸ் பேக்கிங். இது பார்த்தீங்கன்னா 63. கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பர்பான மேட்சிங். 25 பீஸோட பேக்கிங்.
இந்த டிசைன் பாருங்க, சைனிங்கே பாருங்க. இந்த ஃபேப்ரிக்கோட பியூர் ஜரி சில்க்ல வெரைட்டி 63 ரூபா. கலர் மேட்சிங் பாருங்க, எல்லாமே சூப்பர்பான கலர் மேட்சிங், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் தான். பட்டு சாரீஸ்க்கு உங்களுக்கு மேட்சிங்கான கலர் மேட்சிங் தான் எல்லாமே. இந்த மாதிரி கலெக்ஷனும் நிறைய வெரைட்டி இருக்கு. இதுவுமே உங்களுக்கு மினிமம் பர்ச்சேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு 25 பீஸ் வரும். பவுச்சா அப்படி எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமாக ஹோல்சேல்லே வாங்கிக்கலாம். அதுக்கு அடுத்து வந்து லேடிஸ்க்கு மெயினாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா இன்னர்ஸ் வேர். இன்னர் வேரும் உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்ல நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நீங்க தாராளமாக உங்களுக்கு ஒரு பாக்ஸ் வேணும்னா ஒரு பாக்ஸ் மட்டுமே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பிரேசியர், சிமிஸ், பேண்டிஸ் 3 வெரைட்டியுமே அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எல்லாத்தையுமே நீங்க ஒரு பாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 பீஸ் வரும். அந்த 10 பீஸ் அப்படியே நீங்க ஹோல்சேலாக எடுத்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் வந்து தாராளமா ஒரு சிங்கிள் பாக்ஸும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து லைனிங் வருதுன்னா லைனிங்லேயே நம்மகிட்ட வந்து எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரோலும் அவைலபிளா இருக்கு, அப்புறம் பிட்டும் அவைலபிளா இருக்கு. லைனிங்கோட ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா, 22 ருபீஸ்ல நம்மகிட்ட லைனிங் ஹோல்சேல் அவைலபிளா இருக்கு. மைமா கலெக்ஷன் 22 ரூபால இருக்கு. 25 பீஸ் பேக்கிங் வேணும் அவைலபிளா இருக்கு, 50 பீஸ் பேக்கிங் வேணும் அவைலபிளா இருக்கு, சிங்கிள் கலர்ல ரோல் வேணும்னு அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எது பெஸ்டா இருக்கு நீங்க தாராளமா நம்மகிட்ட ஹோல்சேல் வாங்கிக்கலாம். அப்புறம் புல்வாயில காட்டன் பிளவுஸ் எவ்வளவு வேணும்னா உங்களுக்கு அதுவுமே ஹோல்சேல் ரேட்ல வந்து 25 பீஸ் பேக்கிங்ல நீங்க ஒரு பவுச் எடுத்துக்கலாம். இந்த கட்டில் பாத்தீங்கன்னா 25 பீஸ் 25 கலர் வரும். 39 ருபீஸ் இதோட ரேட்டு. ஸ்டார்டிங் ரேட் 39. அதுக்கு அடுத்து 41, 25 பீஸ் கலர். இது 41. 41க்கு அடுத்து 44. கலர் மேட்சிங்க சூப்பர்பான கலர் மேட்சிங் பவுச்லேயே வந்துடும். இது 44. 44க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 52, 52. 52க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 60. இந்த மாதிரி ஒரு கட்டா எடுத்தீங்கன்னா நீங்க தாராளமாக ஹோல்சேல்ல வாங்கிக்கலாம். 60க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 69. கிறிஸ்டில் கலர் மேட்சிங் எல்லாமே 25 கலர்ஸ், மெயினாக டார்க் கலர் மேட்சிங் தான் வரும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 66. அதுக்கு அடுத்து 74. நான் சொல்றது எல்லாமே 1 மீட்டர் பிட்டோட தான் ரேட் சொல்லியிருக்கேன், 80 பாயிண்டோட சொல்லலை. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வெரைட்டில உங்களுக்கு பிளவுஸ் பிட் அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு எந்த பவுச் வேணும் அது ஒரு பவுச் மட்டுமே நீங்க தாராளமா ஹோல்சேல் ரேட்ல வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஃபேன்சி பிளவுஸ் ஒர்க் பிளவுஸும் அவைலபிளா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா மல்டி கலர் பிளவுஸ், இது சிக்கன் ஒர்க்ல வரும் 96 ரூபா, 96 ருபீஸ்ல இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் பிளவுஸும் அவைலபிளா இருக்கு. கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துடும். சாரி உள்ள ஃபுல்லா அண்ட் ஃபுல் உங்களுக்கு அந்த மாதிரி chikan work with multi sequence work. இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி 20 பீஸ் பேக்கிங் வரும். 20 15 நேற்று தான் வந்தது, சாரி 15 பீஸோட பேக்கிங் வரும். நீங்கள் தாராளமாக இது உங்களுக்கு பூனம் சாரீஸ்க்கும் வியூ பண்ணிக்கலாம், இல்லை பிளெயின் சாரீஸ்க்கும் விரும்புறீங்கன்னா எடுத்துக்கலாம் தாராளமாக. நம்மளோட பிளவுஸ் கலெக்ஷன்ல இன்னும் வெரைட்டி ஒர்க் பிளவுஸ்ல நிறைய வெரைட்டி இருக்கு காட்ட வேண்டி. ஆனால் வீடியோ ரொம்ப பெருசாக போச்சு. கலம்கரி பிளவுஸ் வேணும்னா அதுவுமே அவைலபிளாக இருக்கு. காட்டன்லேயே கலம்கரி பிளவுஸ் இது வந்து 80 பாயிண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 64. ஒரு மீட்டர் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 78, 78 ருபீஸ்ல இந்த மாதிரி கலர் சார்ட்டே பாருங்க. எல்லாமே டீப்பான கலர் சார்ட், டார்க் சார்ட் தான் உங்களுக்கு. பூனம் சாரி எல்லாத்துக்கும் மேட்சிங்காக இருக்கும். ஒரு மீட்டர் பிட் வந்து 78 ரூபா. 80 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 64, 64 ருபீஸ் அவைலபிளாக இருக்கு. அதுக்கடுத்து பிளவுஸ்லேயுமே உங்களுக்கு அந்த மாதிரி ரோலாக வேணும்னா அதுவுமே அவைலபிளாக இருக்குது. 60 ரூபாலேன்னு இருக்கு. இப்போ நம்ம காமிச்சது இன்னும் வெரைட்டிலாம் நிறையா இருக்க. காட்ட வந்து எல்லாமே கண்டிப்பாக காட்டவும் இல்லை. அதனால வீடியோ இன்னைக்கு வீடியோ வந்து இங்கேயே முடிச்சுக்க போறேன். உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு இப்போ பார்த்த வீடியோல எல்லாமே நீங்க கண்டிப்பா பிடிச்சிருக்காங்க. கண்டிப்பா MM Collection நேரா வந்து விசிட் பண்ணுங்க. சப்போஸ் நேரா வர இல்லைன்னா நீங்க வந்து வீடியோ காலிங்லேயே தாராளமா நம்ம இந்த எல்லா கலெக்ஷனுமே எடுத்துக்கலாம். நேரா வரணும்னு எப்படி வர்றீங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கடை வந்து மதுரையில வந்து MM Collection பேர்ல ஃபேமஸா இருக்கு. நீங்க யார்கிட்ட கேட்டாலும் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருக்குமாசி வீதியில வந்தீங்கன்னா மஞ்சனக்கார் தெருவுல ரெண்டாவது சந்து. அப்படியும் புரியலன்னு பாத்தீங்கன்னா ஏகே அஹமதுக்கு அடுத்த சந்து. ஏகே அஹமது மெயின்ல திருக்குமாசி வீதியில இருக்கு. அதுக்கு அடுத்த சந்து வந்தீங்கன்னா நீங்க தாராளமா நம்ம கடைக்கு வந்துடலாம். இப்படியும் வரம் தெரியலன்னா நீங்க கண்டிப்பா ஒரு வாட்டி போன்ல போய் கூகுள்ல போய் லொகேஷன் போட்டுருங்க. நீங்க MM Collection போட்டு லொகேஷன் போட்டீங்கன்னா மதுரையிலன்னா மதுரையில இருந்தவங்க தாராளமா நம்ம கடைக்கு வந்து நேராவே வரலாம். இந்த எல்லா விதமும் நீங்க புரியலன்னா இப்போ கீழே வந்து உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர்ல நீங்க கால் அடிச்சு கூட கேளுங்க. சப்போஸ் இப்படியும் இல்லைன்னா நீங்க ஆட்டோ காட்டை வந்து கேட்டீங்கன்னா அந்த ஆட்டோவே கொண்டு வந்து உங்களுக்கு இறக்கிடுவாங்க. இந்த எல்லா ஃபெசிலிட்டி அவைலபிளா இருக்கு. நீங்க நேரா வர்றதுக்கு, நேரா வரம் இல்லைன்னா வீடியோ காலிங்ல நீங்க ஆன்லைனும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். போட்டோஸ் அவைலபிள் கிடையாதுன்னு மட்டும் ஆன்லைன் எடுக்கணும்னா நீங்க வீடியோ காலிங்ல தான் எடுக்கணும். அதுல நீங்க ஒரு செட் மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். கொரியர் சார்ஜ் பாத்தீங்கன்னா கிலோக்கு 35 ரூபா. நிறைய எடுத்தீங்கன்னா உங்களுக்கு லாரியில போட்டுருவோம். ஓகே மேடம், கண்டிப்பா வாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் கூட்டிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.